எந்த வெற்றியும் வந்து உன்னோட இதயத்தோடு நிற்கணுமே தவிர உன் மண்டைக்குள்ளே போகக்கூடாது. இவங்க பிரச்சனை என்னாச்சுன்னா, இது இதயத்தோடு நிற்காமல் மண்டைக்குள்ளே போச்சு. இது எந்த இடத்துலையும் நீங்கள் எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் உங்களுடைய வெற்றி உங்களுடைய இதயத்தோடு நிற்காம உங்களுடைய மண்டைக்குள்ளே போச்சுன்னா அது உங்களுடைய வீழ்ச்சியினுடைய முதல் இடமா இருக்கும். அந்த சறுக்கல் உங்களை எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல உங்களை சறுக்கி விடும். இவங்க வழக்கில் என்னாச்சு, இவங்க வாழ்க்கையில் அந்த சறுக்கல் எங்கே ஆச்சுன்னாக்க, தன்னை விதந்தோதிய ஒருத்தனோட வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட தொடர்பு. அதுக்காக ஒரு தடவை அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அப்பா எல்லாமே வந்து சமாதானப்படுத்தி தான் கூட்டிகிட்டு வராங்க. அதனால தான் ரெண்டாவது தடவை அவங்க அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவங்க மிஸ்ஸிங்கன்னும் போது போய் எங்கே இந்த இன்வெஸ்டிகேஷனை பிடிக்கலான்னும் போது இவன் வீட்டுக்கு தானே முன்னாடி போனாங்கன்னு அவனை போய் அப்படி தான் வந்து மீனாட்சி சுந்தரத்தை போய் அவங்க பிடிச்சி அவர்கிட்ட விசாரணை நடத்தி, அவர்கிட்ட நடத்தின விசாரணையின் மூலமாக இந்த அம்மா எங்கே போயிருக்கான்றது கண்டுபிடிச்சி மொத்தமாக இந்த வழக்கை ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. அப்போ இந்த நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி எனக்காகவே வாழ்வேன் அப்படின்ற சுயநலம், நம்ம மேலே ஒரு பிரியம் வச்சுக்கலாம் சார், ஆனால் சுயநலம் மட்டுமே வாழ்க்கையாயிடாது.